அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காரைக்கால் வரிச்சிக்குடி கிராமத்திலிருந்து பாஸ்கர் பேசுகிறேன். இங்கே ஒரு 112 விதமான பாரம்பரிய நெல் ரகங்கள் பாய் நாற்றாங்கல் முறையில் விட்டிருக்கோம். இது ஒரு 3 நாள் 3 பிரிவாக பிரித்து விட்டுருக்கோம் வயதுக்கு தக்கவாறு. 160க்கு மேற்பட்ட நாட்களை உடைய நெல் ரகங்கள் விட்டு ஒரு 25 நாள் ஆகுது. அடுத்தது 135 அந்த மாதிரி வயதுடைய நெல் ரகங்கள் விட்டு ஒரு 10 நாள் ஆகுது. 100, 120 அந்த நாட்கள் கொண்ட நெல் ரகங்கள் விட்டு இப்போ 4 நாள் ஆகுது. மொத்தத்தில் ஒரு 112 விதமான நெல் ரகங்கள் இதில் விட்டுருக்கோம். இன்னொரு 2 ரகம் விடணும். 60ஆங்குருவை பூங்கா 2 ரகம் விடணும். அதையும் சேர்த்தா ஒரு 114 ரகம் வரும். இது ஒரு 5 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு 114 நெல் ரகங்களை நிலத்தில் சேகரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு அதை செஞ்சிட்ருக்கோம். அது இல்லாமல் மற்ற நிலங்களில் அதிக அளவில் கருப்பு கவுனி, சீரக சம்பா போன்ற நெல் ரகங்களையும் பயிர் பண்ணியிருக்கோம். இதில் கலராக தெரியும் ஒரு நெல் ரகம். அது வந்து சின்னார் அப்படி இல்லைன்னா சிங்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் ரகம். அது அந்த நிறத்துக்காகவும் அழகுக்காகவும் அதில் சில சத்தும் மருத்துவ குணமும் நிறைந்திருக்கிறதுனாலையும் அந்த நெல் ரகத்தையும் கொஞ்சம் இந்த வருஷம் நம்ம விட்டுருக்கோம். இந்த நெல் ரகங்கள்லாம் விட்டு ஒரு 20 நாள் தான் ஆகுது. இதில் இயற்கை உரங்கள் கூட நம்ம எதுவும் பயன்படுத்தலை. காரணம், சென்ற ஆண்டு இந்த நிலம் வளப்படுத்தப்பட்டிருக்கு. கடந்த 11 ஆண்டுகள் 12 ஆண்டுகளாக நம்ம இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கிறதுனால எந்த விதமான ரசாயனமும் உரமும் கூட தேவையில்லை. பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் நெல் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். யானை கொம்பன், பாலன் சம்பா, மிளகு சம்பா, கொத்தமல்லி சம்பா, இப்படி பல்வேறு ரகங்கள். ஆற்காடு கிச்சடி, ஆத்தூர் கிச்சடி, சோப்பு கவுனி, கருப்பு கவுனி, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா, சிவன் சம்பா, இப்படி பல்வேறு ரகங்கள் இதில் அடங்கும். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ குணத்தை கொண்ட நெல் ரகம். அது நம்ம தனித்தனியாக கூட பிறகு பார்க்கலாம். இதில் பசுந்தாள் உரம் அடிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அதெல்லாமே தண்ணி வச்சு கட்டி இதெல்லாம் மடக்கி உழுதுருக்கோம். இப்போ அண்டை வெட்டுற பணி நடந்துகிட்ருக்கு, வரப்பை சீர் செய்கிற பணி. அது முடிஞ்சு இன்னொரு சால் இதை ஓட்ட வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த பசுந்தாள் உரங்கள்லாம் மிதந்துட்டுருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதை அடித்து ஒரு 30 நாளில் மடக்கிட்டோம். ஏன்னா பூக்கு தூங்குனுச்சு சரின்னு மடக்கிட்டோம்.
இப்போ இன்னொரு 4-5 தினங்களில் நடவு பணியை துவக்கிடணும். அதுக்கான ஆயத்த வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை நண்பர்கள் வட்டத்தில் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நமக்கு பல பகுதிகளிலிருந்தும் கொடுத்து உதவும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சென்ற ஆண்டு 25 ரகம் பண்ணோம். இந்த வருஷம் 100ன்னு பிளான் பண்ணோம். அது சில நண்பர்களுடைய உதவியினால் அது ஒரு 114 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இதில் ஒவ்வொரு பிளாக்காக இருக்கிறது ஒவ்வொரு ரகம். எந்த அளவுக்கு நமக்கு விதை நெல் கிடைச்சதோ அதை எதுவும் நம்ம ஒதுக்காமல் அது அந்தந்த அளவில் அப்படியே பிளாக் பிளாக்காக விட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். இதெல்லாமே ட்ரேயில் விட்டுருக்கோம். 20 நாட்களுக்கு இரு தினங்கள் கூடுதலாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.